வணக்கம் இங்குள்வன் ஸ்டாலின் திட்ட மூலயமா பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு நிறைய நபர்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க இப்போ வரைக்கும் நம்மளுடைய அப்ளிகேஷனுடைய நிலை என்ன விண்ணப்பம் வந்து என்ன ஸ்டேஜில் இருக்குங்கிறத பலரும் தெரிஞ்சிக்க முடியாத வண்ணம் இப்போ நம்ம வந்து தவச்சிட்டு இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் நிறைய நபர் வந்து கமெண்ட் செக்ஷன்லேயும் கேட்குறீங்க நாங்கள் ஸ்டேட்டஸ் எங்கே போய் செக் பண்ணுறது ஆல்ரெடி ஸ்டேட்டஸ் செக் பண்ணுற அந்த லிங்க் நம்ம டச் பண்ணி உள்ளே போனோன்னா அங்கே வந்து உள்ள துறை சார்ந்த நுழைவு தான் தவிர பயனாளர் உள்நுழைவு நுழைவு அங்கே கொடுக்கப்படலை இல்லையா அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய மனுக்கள் வந்து கொடுத்துருப்போம் நிறைய கோரிக்கைகளும் வச்சுருப்போம் ஏன்னா நாற்பத்தி ஏழு சர்வீஸ் அவங்க வந்து ஃப்ரீயாக பண்ணித்தரேன்னு சொன்னதுனால நம்ம தனிப்பட்ட கோரிக்கை மனு நிறைய விஷயங்களுக்கு கொடுத்துருப்போம் இதன் இதோ எல்லா கோரிக்கை மனுவியுடைய நிலையையும் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிறது தான் இப்போ நம்ம லைவில் பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் கூகுள் போய் போய்க்கோங்க போயிட்டு அந்த இடத்துல டபிள்யூ டபுள்யூ டாட் உங்களுடன் ஸ்டாலின் டாட் கவர்மெண்ட் டாட்டின் டிஎண்ட் கவர்மெண்ட் டாட்டிங் ஓகேவா இந்த வெப்சைட் லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன் நீங்கள் அந்த டேரெக்டாக போயிட்டு அந்த லிங்க்டைச் பண்ணி கூட நீங்கள் வந்து உள்ளே போய்க்கலாம் இதை மாதிரி நீங்கள் கரெக்டாக அந்த ஸ்பேஸ் விடாமல் நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கணும் உங்கள்கிட்ட ஸ்டாலின் டா டி அண்டாட் கவர்மெண்ட் டாட் இன் இதை நீங்கள் ஃபுல்லாக டைப் பண்ணிவிட்டு கோ கொடுத்துக்கோங்க கோ கொடுத்தீங்கன்னா ஒரு சின்னதாக லோடிங் ஆகி உங்களுக்கு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும் நான் வந்து மொபைலில் தான் மொபைலில் வந்து நான் வந்து லேண்ட்ஸ்கோப்பு மாற்றிட்டு மொபைலில் தான் இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்கேன் ஓகேவா அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா முகாம்களின் விவரம் அறியன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க முகாம் வந்து எங்கெல்லாம் நடைபெறுது அப்படிங்கிறத நம்ம இந்த கிளிக் செய்யவும் அந்த க்ரீன் கலர் இருக்குது இல்லையா அந்த இடத்த டச் பண்ணி நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும் நெக்ஸ்ட்டு அதுக்கு கீழே பாருங்கள் தங்களின் மனுவின் நிலை அரியன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா அந்த ஆப்ஷன் வழியாக தான் நம்ம உள்ளே போயிட்டு என்ன பண்ண போகிறோம்னா நம்மளுடைய மனு நம்மளுடைய கோரிக்கை மனு என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் இப்போ நம்ம கிளிக் செய்யவும் அப்படிங்கிற அந்த ரெட் கலர் உள்ளதை நம்ம கிளிக் பண்ணிக்கிட்டோம் கிளிக் பண்ணதோட பார்த்தீங்கன்னா முதல்வன் அதாவது உங்களுடன் முதல்வன் சொல்லிட்டு ஒரு பேஜ் பேஜ்குள்ளே போய் இது மாதிரி போய் அது லோட் ஆகி அந்த பேஜில் போய் உட்காந்துக்கும் அந்த அதை அந்த பேஜோட இன்னர் பேஸ் வந்து இது மாதிரி தான் இருக்கும் இதை வந்து நான் டெஸ்காப் சைட்க்கு மாற்றிக்கிறேன் கொஞ்சம் கிளியர் கிளியராக தெரியுங்கிறதுக்காக நான் அது மாதிரி மாற்றிக்கிறேன் சார் இப்போ நம்ம மாற்றியாச்சு இதில் பாருங்கள் இந்த ஃபஸ்ட் பேஜ் வந்து இது போல தான் வரும் இதில் இந்த முனையில் கொடுத்துருக்காங்க இந்த கொடுத்துருக்காங்க பாருங்களேன் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களின் விவரம் அறிய அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கே கிளிக் செய்ய ஒன்று ஒரு ஆப்ஷன் இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த இந்த கிளிக் செய்ய வந்து ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள் இந்த இடத்த நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா அன்றைய தினத்தில் எங்கே வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து உடனே வந்து தெரிஞ்சுக்க முடியும் அந்த இடத்த நீங்கள் டச் பண்ணதுக்கப்புறம் உங்கள் மொபைலில் நீங்கள் கொடுத்துருக்க இமெயில் ஐடிக்கு போகும் அதை ஓகே கொடுத்துட்டிங்கன்னா பிடிஎஃப் இதை வந்து உங்கள் ஃபைலில் வந்து டவுன்லோட் ஆகிடும் அந்த பிடிஎஃப் ஃபைலில் கேம்ப் லொக்கேஷன் எங்கே கேம்ப் போட்டிருக்காங்க அந்த கேம்ப் என்ன ஊரில் போட்டிருக்காங்க அந்த கேம்பில் வந்து பயனடையக்கூடிய பஞ்சாயத்துகள் என்னென்ன அப்படிங்கிற முழு விவரமும் பார்த்திங்கன்னா அந்த பிடிஎஃப் ஃபைலில் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க கேம்ப் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி கேம்ப் பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் ஓகேவா இப்போ நம்ம வந்து வெளில வந்துடுறோம் இப்போ நம்ம கேம்ப் பற்றி தெரிஞ்சுக்க இப்போ நம்ம உள்ளே வரல நம்மளுடைய கோரிக்கை மனு என்ன நிலையில் இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க தான் வந்திருக்கோம் ஓகேவா இதுக்கு கீழே நீங்கள் லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷனுமே கீழே ஒன் பை ஒன்னாக வரும் நீங்கள் எல்லாமே வந்து தெரிஞ்சிக்க முடியும் திருப்பி நீங்கள் உங்களுடைய ஸ்டாலின் இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா இந்த இட்ரை கிளிக் ஹியர்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் உடனே அந்த பேஜுக்கு வந்து போயிட முடியும் மறுபடியும் நீங்கள் உங்களுடைய மனுவுடைய நிலையை அறியிறதுக்காக நீங்கள் மறுபடியும் உள்ளே வரீங்க அப்படின்னா மறுபடியும் மனுவின் நிலை அறியின ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா அந்த ஆப்ஷனை அட்டச் பண்ணி நீங்கள் மறுபடியும் உள்ளே வந்துக்கலாம் நீங்கள் இந்த ரெண்டு வெப்சைட்டுமே ஈஸியாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் ஓகேவா இப்போது இந்த ம இந்த வெப்சைட்டில் இப்போ நம்ம உள்ளே போயிட்டு நம்மளுடைய மனுவின் நிலையை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டுக்கு நம்ம வந்து சைன் அப் பண்ணி நம்ம வந்து அது ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கணும் ஓகேவா ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தா மட்டும் தான் நம்ம லாகின் பண்ணி உள்ளே பண்ண முடியும் சரி நம்ம லாகின் வந்து எப்படி பண்ணி உள்ளே போகலாம் அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு சைன் அப் ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள் இந்த ஆப்ஷன் நம்ம கொடுத்தோம்னா கீழே சைன் அப்னு இது மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும் இந்த பேஜில் சைன் அப் பண்ணுறது ரொம்ப ஈஸி ஒன்றும் இல்லை உங்களுடைய ஃபஸ்ட் டைம் லாஸ்ட் டைம் இல்லையா ஃபஸ்ட் நேம் மட்டும் தான் இருக்குன்னா உங்கள் நேம் ஃபஸ்ட்டு போட்டு லாஸ்ட் டேமில் உடைய இன்ஷியில் போடுங்க வேலை முடிஞ்சிட்டு கீழே மொபைல் நம்பர் அதாவது என்ன ஃபோன் நம்பரில் நீங்கள் வந்து கோரிக்கை மனு கொடுத்துருக்கீங்களோ அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும் சரி வேறு எதுவாக இருந்தாலும் சரி எந்த ஒரு மனுவாக இருந்தாலும் நீங்கள் எதில் கொடுத்துருக்கீங்களோ அந்த இந்த இடத்துல கொடுங்க அந்த மொபைல் நம்பரை இந்த இடத்துல கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் அந்த உங்களுக்கு அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க அந்த ஓடிபியை நீங்கள் திருப்பி இந்த இடத்துல போட்டிங்கன்னா உடனே நீங்கள் வந்து சைனிங் பண்ணிக்கலாம் ஓகேவா இப்போ நான் ஆல்ரெடி நான் வந்து பதிவு பண்ணதுனால எனக்கு வந்து ஓடிபி வரலை இப்போ இன் மட்டும் கேட்குது சைன்இனில் இப்போ என்னுடைய மொபைல் நம்பரை நான் இப்போ போன போகிறேன் ஓகே இப்போ நான் மொபைல் நம்பர் போட்டுவிட்டேன் இப்போ நம்ம ரிஜிஸ்டர் பண்ணதுனால இப்போ நம்ம சைனிங் பண்ணுறோம் ஓகேவா நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன் நெக்ஸ்ட்டு கொடுத்தோட இப்போ நல்லா பாருங்கள் ஓடிபி வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க நான் இப்போ அந்த ஓடிபி எடுத்துகிட்டு வந்து இந்த என்டர் ஓடிபி அப்படிங்கிற இந்த இடத்துல நான் வந்து ஓடிபியை நான் வந்து உள்ளே கொடுக்கணும் இப்போ நம்ம போய் ஓடிபி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஓடிபி நம்ம இந்த இடத்துல கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இந்த இது வந்துருச்சு பாருங்கள் அதாவது பிஎம் டிஎன் கவர்மெண்ட் ஜி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து மெசேஜ் வந்து வந்திருக்கும் இப்போ நான் கொடுத்த டைமில் எனக்கு மெசேஜ் வந்திருக்கு முதலமைச்சரின் உதவி மையம் உள்நுழைவு கடவுச்சொல் அப்படின்னு கொடுத்துட்டு அஞ்சு மூணு எட்டு நாலு அஞ்சு எட்டு ஏழுன்னு கொடுத்துருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு ஏழு டிஜிட்டில் நமக்கு கடவுச்சொல் வந்து கிடைச்சிருக்கு இதனை பதினைஞ்சு நிமிடத்திற்குள் ஒரு முறை பயன்படுத்தவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு மின்னாளுமை முகமையிலேருந்து நமக்கு இந்த பாடிபி வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க ஓகேவா இந்த ஓடிபியோட வேலிடிட்டி எவ்வளோன்னா பதினஞ்சு நிமிஷம் ஸோ நீங்கள் அந்த மொபைல் நம்பரை கொடுத்துட்டு நீங்கள் அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும் இதே போல் இந்த ஓடிபியில் இந்த ஏழு டிஜிட்டை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மனப்பாடம் பண்ணுறீங்களோ இல்லை எழுதி வச்சுக்கிறீங்களோ இல்லை நல்ல லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணுறீங்களோ இதை அப்படியே காப்பி பண்ணி கொண்டுட்டு போய் அந்த பேஜுக்கு போயிடுங்க இந்த இடத்துல வந்துட்டு அந்த ஓடிபிங்க இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் அங்கே காப்பி பண்ண ஓடிபி இந்த இடத்துல பேஸ்ட் ஆகிடும் பேஸ்ட் ஆனதுக்கப்புறமா வெரிஃபை அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் போயிடும் சப்போஸ் உங்களுக்கு ஓடிபி வரலை அப்படின்னா ரீசெண்ட் ஓடிபின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து கொடுக்கணும் ஓகேவா இப்போ வெரிஃபை நம்ம கொடுக்குறோம் நீங்கள் வெரிஃபைன்னு கொடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜ் உங்களுக்கு இது போல் ஓப்பன் ஆகும் இந்த பேஜ் பற்றி நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம் அப்படியே கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ட்ராக் அனிவலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்க ப்ளூ கலரில் இந்த இடத்த நம்ம டச் பண்ணி விட்டுக்கணும் டச் பண்ணி விட்டோம்னா அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் லோடிங் ஆகிட்டு அடுத்து இந்த பேஜ் வரும் இந்த பேஜ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிற பேஜ் என்ன இந்த பேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கோரிக்கை மனு கொடுத்திருக்கோமோ அதை பத்திர முழு விவரமும் இந்த இடத்துலதான் கொடுத்துருப்பாங்க அதாவது நம்ம ஒரு கோரிக்கை மனு கொடுத்திருக்கோம் அந்த மனுவை அவங்க பரிசீலனை பண்ணிட்டாங்க அப்படின்னா அதோடைய ஸ்டேட்டஸ் என்னன்றதை இங்க உடனே வந்து கொடுத்துருவாங்க இப்போ நீங்கள் ஒரு நீங்கள் சப்போஸ் நீங்கள் உங்கள் ஆல்ரெடி ஒரு கோரிக்கை மனு கொடுத்துருக்கீங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு மகளிர் உரிமை தொகைக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க உங்களோட விண்ணப்பம் என்ன நிலையில் இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துக்குள்ளே வரீங்க அப்படின்னா இந்த இடம் இது மாதிரி எம்டியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய மனு இன்னும் பரிசீலனை பண்ணவில்லை அப்படின்னு அர்த்தம் பரிச வேலை பண்ணிட்டாங்க அப்படின்னா அதோடைய ஸ்டேட்டஸ் என்னங்கிறது இந்த இடத்துல அவங்க வந்து கொடுத்துருவாங்க அப்படி பண்ணலை அப்படின்னா இந்த இடம் வந்து எம் இருக்கும் அதுதான் நம்ம ஸ்டேட்டஸ் செக் பண்ணுற பிளேஸ் வந்து இதுதான் சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் மைக் ரெவரன்ஸ் அதாவது எனது கோரிக்கை மை ஓப்பன் க்ரிவரன்ஸ் நிலுவையில் உள்ளது அதோடைய மை க்ளோசிங் கிரிவரன்ஸ் முடிவு என்ன அது மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த இடத்துல ரொம்ப கிளியராக வந்து கொடுத்துருப்பாங்க நீ இதில் பார்த்து அழகாக வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் ஓகேவா இது குறித்து உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்கிட்ட நீங்கள் கேளுங்க நான் உங்களுக்கு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஆல்ரெடி இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது அந்த ஏழு சர்வீசஸ் என்னென்ன அதை என்னென்ன துறையில் போய்ட்டு நம்ம அணுகி அந்த சர்வீஸ் நம்ம வந்து பெற்றுக்கணும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பஸ் ட்ரைட் வாங்க போகிறோன்னா அது எந்த துறையை சார்ந்து உள்ளது அந்த துறையை நம்ம எப்படி போய் பார்க்கணும் அப்படிங்கிறது குறித்து நான் எல்லா வீடியோவுமே நான் வந்து போட்டிருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாத்துக்கும் நான் லிங்க் கொடுத்துருக்கேன் நீங்கள் உள்ளே போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க அதே போல் முகாம் எங்கே நடைபெறுதுங்கிறதுக்கு குறித்து நான் ஒரு கிளியராக இது இப்போ அவங்களுக்கு லைட்டாக சொன்னேன் கிளியராக நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன் அதுவும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது நீங்கள் உள்ளே போயிட்டு செக் பண்ணிக்கலாம் ஓகேவா வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செஷனில் கேளுங்க உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன் ஓகே தேங்க்யூ